அரிசி பிரியாணி அரிசியா ருசியா இருக்குதான் தண்ணி குடுறே அக்கா சுட்ட வாடா என்ன படமா தெரியுமா அத்தையும் அடிச்சுங்க வேண்டதில்லை தண்ணி குடுறே அக்கா சுட்டாப்பா கடல்கடலா எவ்வளவு ருசியா இருக்கு தெரியுமா அப்பலாம் இனிமே வாழ்க்கையில சோறே திங்கமாட்டியா நான் சாப்பிடறது இல்ல சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன் வீட்டையே பண்ணிடுவேன் இந்த வீட்டில் இவன் வீட்டில் பொண்ணு கட்ட சொல்ல இன்னே எடுக்கறே டேட்டி அவன் லூஸ் பண்ணிக்கிறேன் அவதே வெச்சிரடா அப்படினாலும் முதல்ல செதுக்கணும் பாத்தீங்களா எலைய என்ன வலி வலிக்குறான் நம்ம இருக்குறமேனு எலைய விட்டுட்டு போறோம் இல்லன்னா அதையும் தின்றுப்போம் ஓ என்ன பாக்குற? அப்படியே போறானா எல்லாம் நல்லா வந்து மாமா انا ஒரே ஒரு கொறேன் என்ன மச்சான் எல நேர்சா போச்சு ஏன்டா இந்த இலை சிரிசா உனக்கு அம்மா பாயாசம் ஊத்திக்க முடியல அதுக்கு தான் வெளிய தொட்டி வச்சிருக்கு அங்க ஊத்து சொன்னா குடிச்சிட்டு போ நீங்க வர அக்கா கூப்பிடுங்க எதுக்கு அக்கா எல்லாரும் சேர்ந்து இலையை எடுப்போம் ஏன் இலையை கொண்டு போய் அடக்கம் பண்ண போறியா